தமிழ் புத்தாண்டை எந்தெந்த கடவுள் நம்ம வாழ்த்துகிறார்கள் என்று பார்ப்போம். முதலில் விநாயகர். எந்த ஒரு செயல் செய்தாலும் முழு முதல் கடவுளாகி என்னை வணங்கி தொடங்குங்க. இந்த ஆண்டு வெற்றிகரமாக இருக்கும். இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். சிவன். இந்த சித்திரை முதல் உங்கள் கோபத்தை குறைத்து பொறுமை கடைபிடிங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்கும். இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். லக்ஷ்மி. இந்த சித்திரை முதல் உங்கள் கடன் முழுவதும் தீர்ந்து செல்வம் பெருகும். மன உறுதியுடன் இருங்க. இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். சரஸ்வதி. இந்த வருடம் பிறப்பில் முதல் நன்றாக முயன்று படித்தால் வெற்றி அடையலாம். இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். முருகன். எந்த ஒரு செயல் செய்தாலும் மன உறுதியுடன் செய்யுங்கள். வெற்றி நமதே. வெற்றிவேல். இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். பெருமாள். இந்த புத்தாண்டு முதல் வருமானத்தை பாதி செய்யும் சேமியுங்கள். வீட்டில் செல்வம் செழிக்கும். இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். காளி. இந்த தமிழ் புத்தாண்டு முதல் மற்றவங்க வாழ்க்கையில் தடையில்லாமல் உங்களை உங்களால் மற்றவங்க கஷ்டப்படக்கூடாது. இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். யமன். அப்பப்போ தானம் தர்மம் பண்ணுங்க, அப்போ தான் சொர்க்கத்துக்கு வருவீங்க. இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.